முதல் முதலாக நான் நோய்வாய்ப்பட்டால், நான் நோய்வாய்ப்பட்டு கீழே விழுந்து கிடக்கின்ற பொழுது என்னுடைய குடும்பத்தான் வருவதற்கு முன்னால், என்னுடைய சகோதரர்கள் வருவதற்கு முன்னால் என் பக்கத்து வீட்டான் தான் முதன் முதலாக இருப்பான் என்பதை நாம் ஒவ்வொருவரும் அறிந்து கொள்ள வேண்டும். அன்புக்குரிய இஸ்லாமிய உறவுகளே, அந்த அளவுக்கு இந்த இஸ்லாமிய மார்க்கம் அண்டை வீட்டானோடு சேர்ந்து வாழ வேண்டும் என்று மிகவும் வலியுறுத்தி சொல்லப்படுகின்றது என்று சொன்னால், இன்றைக்கு நாம் அதை உதாசீனம் செய்த மக்களாக இருந்து கொண்டிருப்பதை நாம் பார்க்கக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு அண்டை வீட்டார் என்ற ஒன்று உறவை மறந்து நாம் வாழ்ந்து கொண்டிருப்பதை நாம் பார்க்கக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கின்றது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், தன்னுடைய பக்கத்து வீட்டிலே யார் இருக்கின்றார், தன்னுடைய பக்கத்து வீட்டிலேயே எவ்வாறானவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள், அவர் முஸ்லீமா அல்லது முஸ்லீம் அல்லாதவர்களா, எங்கிருந்து வந்தவர்கள், நம்முடைய ஊர்கள் தானா அல்லது நம்முடைய உறவினர்கள் தானா என்று தெரியாத அளவுக்கு நம்முடைய முஸ்லீம் சமூகம் இன்று வாழ்ந்து கொண்டிருப்பதை நாம் பார்க்கக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஏன் காரணம் அன்புக்குரிய இஸ்லாமிய உறவுகளே, நாம் இவ்வாறு ஏன் இவர்களை எல்லாம் உதாசீனப்படுத்திக் கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்? நாம் ஒரு கணம் சிந்திக்க கூடாதா? நான் மரணிக்கப் போகின்றேனே, எனக்கும் நோய்வாய்ப்பட போகின்றதே என்று நாம் ஒரு கணம் சிந்திக்க கூடாதா? முதல் முதலாக ஓடி வருபவன் என்னுடைய அண்டை வீட்டான் தான் என்பதை நாம் ஒரு கணம் சிந்திக்க தவறிவிட்டோம். அன்புக்குரிய இஸ்லாமிய உறவுகளே, அண்டை வீட்டாருடைய உறவிலே சின்ன சின்ன பிரச்சனைகளுக்காக வேண்டி நாம் சண்டையிட்டுக் கொள்கின்றோம். சின்ன சின்ன பிரச்சனைகள், அற்ப பிரச்சனைகளுக்காக வேண்டி நாம் என்ன செய்திருக்கின்றோம்? சண்டையிட்டு அவர்கள் அல்லாஹ் மீது சத்தியமிட்டு சொல்கின்றார்கள். எவ்வாறு சொன்னால், நான் மரணிக்கின்ற வரைக்கும் உன்னுடைய வீட்டுக்குள் நான் காலடி எடுத்து வைக்க மாட்டேனே, நான் மரணிக்கின்ற வரைக்கும் உன்னுடைய வீட்டிலே ஒரு சொட்டு தண்ணீர் குடிக்க மாட்டேன் என்று சொல்லிவிட்டு பிரிந்து செல்கின்றவர்கள் எத்தனை பேர் இருந்து கொண்டிருக்கும் அன்புக்கு இஸ்லாமிய உறவுகளே. இன்றைக்கு பார்க்கின்றோம், அண்டை வீட்டானுடைய எம் பக்கத்து வீட்டிலே ஒரு திருமணம் நடந்து விட்டது என்று சொன்னால், அதற்கு நாம் அழைக்கப்படவில்லை என்று சொன்னால், வருடா வருடம் எத்துணை வருடம் வரைக்கும் நாம் என்ன செய்திருக்கின்றோம்? சண்டையிட்டு பேசாமல் மரணித்தவர்கள் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அன்புக்கு இஸ்லாமிய உறவுகளே.